Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து நவராத்திரியோட 5வது நாள். இன்றைக்கி வந்து 5வது நாள். நம்ம இன்றைக்கி நெய்வேத்தியமாக பிரசாதமாக இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வந்து அரிசி பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து இந்த ஸ்பூன் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் நல்லா தெரியும் எல்லாருக்குமே. இந்த ஸ்பூனில் வந்து 3 ஸ்பூன் அரிசி எடுத்து நான் ஃபஸ்ட்டு ஊற வச்சுருக்கேன். என்ன அரிசி எடுத்தாலும் பரவாயில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சாப்பாடுக்கு வைக்கிறோம்ல, சாதத்துக்கு வைக்கிற அரிசி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான், பச்சரிசி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பூன் வந்து சாதம் வைக்கிற அரிசியும் 2 ஸ்பூன் வந்து பச்சை அரிசி இந்த ஸ்பூனில் எடுத்திருக்கேன். எடுத்து வந்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் நான் 3 ஸ்பூன் ஊற வச்சேன்னு சொன்னேன்ல, அதுலேருந்து வந்து இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதில் ஒரு ஸ்பூன் ரைஸ் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னேன்ல, அந்த ஒரு ஸ்பூன் ரைஸை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது அதோடவே வந்து 3-3 முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை மெதுவாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் பாயசம் பண்ணிடலாம். இது வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்ப்போம், இது இருக்கட்டும். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். இப்போ வந்து குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து முந்திரி ஓரளவு கலர் மாறிடுச்சு. இப்போ முந்திரியை எடுத்துடலாம் தனியாக. இப்போது முந்திரி வறுத்து எடுத்தாச்சு. அதுலேயே உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சு, அதையும் எடுத்துடலாம். இப்போது அதே நெய்யில் வந்து நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, நான் ஒரு ஸ்பூன் வந்து மிக்சி ஜாரில் போட்டால் மீதி 2 ஸ்பூன் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போது அந்த 2 ஸ்பூன் அரிசியை சேர்த்தோம்ல, அதை வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறது வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை, ஒரு சும்மா ஒரு 3-4 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 3-4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதில் பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நான் ஒரு 3/4 லிட்டர் சேர்க்குறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் வந்து இவ்வளோ நேரம் சிம்மில் இருந்தது. இப்போ பெருசாக வச்சு நல்லா ஒரு பால் பொங்குற அளவு வரும்ல, ஒரு கொதிக்கிற அளவு, அது வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பால் நல்லா கொதி வந்து பொங்குற ஸ்டேஜ் வந்துட்டு இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். இப்போது வெயிட்டை சேர்த்து ஒரு 4 விசில் விட்டுக்கலாம்.
4 விசில் வர்றதுக்குள்ளே இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதை நான் தண்ணி ஊற்றி தான் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ 4 விசில் வந்ததுக்கப்புறம் இதை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து குக்கர் 4 விசில் போய் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், ரைஸ் வந்து ஓரளவு வெந்துடுச்சு, நல்லாவே வெந்துடுச்சு. இப்படி நசுக்கி விட்டால் நசுங்கிடும், அப்படி இருக்குது. இப்போ வந்து திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அரிசி ஒரு ஸ்பூனும் முந்திரி பருப்பு 4 அரைச்சி வச்சிருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிக்சியை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாலில் தண்ணி ஊற்றலை, பசும்பாலுங்கிறதுனால பேக்கெட் பாலாக இருந்தால் நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் வைக்கும்போது அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து இதில் ஜீனி சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஜீனி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி விடலாம். எதுக்காக வந்து நம்ம ஊற வச்ச அரிசி வந்து ஒரு ஸ்பூனும் வந்து 3 முந்திரி பருப்பு சேர்த்து இதில் அரைச்சி ஊற்றினோன்னா வந்து கொஞ்சம் க்ரீமியாக இருக்குங்கிறதுனால முந்திரி பருப்பும் அரிசியும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி ஊற்றிருக்கோம். இப்போது சர்க்கரை கரையிறதுக்குள்ளே நம்ம வந்து நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதை தட்டி எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி பொங்கல் பண்ணும்போதே சொன்னேன், இந்த மாதிரி ஒரு வாட்டி தட்டிட்டிங்கன்னா வந்து இந்த தோல் வந்து வந்துடும். விதையை மட்டும் உள்ளே சேர்த்துட்டு இந்த தோலை கீழே போட்டுருங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த ஏலக்காய் வாயில் பட்டால் பிடிக்காது. அதனால் இப்படி தட்டி சேர்த்துட்டோம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வாயிலையும் படாது. அதனால் இப்போ இந்த விதையெல்லாம் உள்ளே போட்டு இந்த தோலை தூக்கி எறிஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சர்க்கரை கரைஞ்சி கொதி வந்துட்டுருக்கு. இதில் வந்து நம்ம தட்டி வச்சு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு சேர்த்து கிண்டி விடலாம். இப்போது அதோடையே வந்து நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து முந்திரி திராட்சை சேர்த்ததுக்கப்புறம் நம்மளோட அரிசி பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட அரிசி பாயசம் வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு சூப்பராக ரெடியாக எடுத்து இப்போ வந்து சுவாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் காட்டி தீபாவனை காட்டுறதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போது சுவாமிக்கு நெய்வேத்தியம் காமிச்சிடலாம்.